Welcome to Visaka Easy Learning. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So அதில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதிப்பு காண்க, அதாவது sine inverse of cos pi இதனோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்மு தான் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ சம்மு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸோ அதாவது sine inverse of cos pi இந்த சம்மு வந்து டைரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண முடியாது. சம்மு நம்ம வந்து அந்த குவாட்ரண்ட் யூஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுவோம் ஆக்சுவலாக. ஸோ இது ஃபஸ்ட் குவாட்ரண்ட், இது செகண்ட் குவாட்ரண்ட், இது தேர்ட் குவாட்ரண்ட், இது ஃபோர்த் குவாட்ரண்ட். சரிங்களா? இந்த ஃபோர்த் இந்த நாலு குவாட்ரண்ட் யூஸ் பண்ணி தான் சம்மு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த குவாட்ரண்ட் வந்து ஜீரோ டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஜீரோ டிகிரி. ஸோ அப்படி இது வந்திங்கன்னா இது ninety degree. So ninety degree எப்படி எழுதலாம்னா பை பை டூன்னு எழுதலாம். ஸோ இந்த பக்கம் வந்தால் one eighty degree, one eighty degree வந்து பைன்னு எழுதுவோம். நெக்ஸ்ட்டு வந்து two seventy degree. So two seventy degree எப்படி எழுதலாம்னா three pi by two, three pi by டூன்னு எழுதுவோம். Three pi by two. Next இது அப்படியே ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்தாண்ட வந்து three sixty degree, three sixty degree, அதாவது டூ பைன்னு எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ ஆரம்பிக்கிறது ஜீரோ டிகிரி. ஸோ இந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்படியே ninety degree, pi by two, அடுத்தது ஒன் எயிட்டி டிகிரி பை, அடுத்தது two seventy degree three pi by two, அப்படியே ஃபினிஷ் பண்ணது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி. ஒரு ரவுண்டு அப்படியே வந்துடும் இந்த இதில் anti clockwise. So anti clockwise ஒரு ரவுண்டு வந்துடும், அதாவது anti clockwise anti clockwise ஒரு ரவுண்டு அப்படியே வந்துடும். ஸோ இப்போ இதுக்கு வேல்யூஸ்லாம் பார்த்திங்கன்னா sine zero cos two pi. So இந்த லைன் வந்து ஃபுல்லாகவே, இந்த லைன் ஃபுல்லாகவே காசோட லைன், இந்த லைன் ஃபுல்லாகவே சைனோட லைன், சைனு. ஓகேங்களா? ஸோ அப்போ காஸ் டூ பையோட value, cos two pi three cos two பையோட வேல்யூ ஒன்று. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா அதே காஸ் ஒன் எயிட்டி டிகிரியோட வேல்யூ, காஸ் ஒன் எயிட்டி டிகிரியோட வேல்யூ வந்து அது காஸ் பையோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன். ஸோ இந்த பக்கம்லாம் ப்ளஸ் வேல்யூஸ் வரும், இந்த பக்கம்லாம் மைனஸ் வேல்யூஸ் வரும். சரிங்களா? வேணால் எழுதிக்குவோம். இந்த பக்கம்லாம் ப்ளஸ் வேல்யூஸ், ஸோ இந்த பக்கம்லாம் மைனஸ் வேல்யூஸ், மைனஸ் வேல்யூஸ் வரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதேமாரி சைன் காஸ் டூ பையோட வேல்யூ ஒன்று, அதே காஸ் ஒன் எயிட்டி டிகிரியோட வேல்யூ மைனஸ் ஒன்று, காஸ் பை வந்து. இப்போ இந்த லைன் சைனோட லைன்னா சைன் நைன்ட்டி டிகிரி, அதாவது சைன் நைன்ட்டி டிகிரியோட value pi by two, sine ninety டிகிரியோட value by by டூவோட வேல்யூ ஒன்று. ஸோ அதே sine three two seventy degree அப்படின்னா அதனோட வேல்யூ வந்து minus one. Sine two seventy degree equal to minus one. Two seventy டிகிரியோட value minus one. இப்போ நமக்கு ஸோ இப்போ இந்த குவாட்ரண்ட்டோட வேல்யூ முடிஞ்சிருச்சு. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஆரம்பிக்கிறது zero degree, ninety degree, pi by டூன்னு மென்ஷன் பண்ணுவோம். அடுத்தது ஒன் எயிட்டி டிகிரி பைன்னு மென்ஷன் பண்ணுவோம், பை. அது two seventy degree three pi by டூன்னு எழுதுவோம். ஸோ இந்த பக்கம் வந்தால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துடுது, அதனால் three sixty degree three sixty degree two பைன்னு mention பண்ணுவோம். இப்போது இந்த லைன் ஃபுல்லாக காசோட லைன், இந்த லைன் வந்து சைனோட லைன். ஓகேங்களா? ஸோ இப்போ காஸ் டூ பையோட வேல்யூ ஒன்று. ஸோ இந்த பக்கம் வந்திங்கன்னா சைன் நைன்ட்டி டிகிரி, அதாவது சைன் பை பை டூவோட வேல்யூ ஒன்று. அதேமாதிரி காஸ் பை ஒன் எயிட்டி டிகிரியோட வேல்யூ மைனஸ் ஒன்று. சைன் இந்த லைன் சைன் லைனில் சைன் டூ செவன்ட்டி டிகிரியோட வேல்யூ மைனஸ் ஒன்று. இந்த பக்கம்லாம் ப்ளஸ் வேல்யூஸ் வரும், இந்த பக்கம் மைனஸ் வேல்யூஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு கொடுத்தது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் காஸ் பையோட வேல்யூ. காஸ் பை எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. ஸோ அப்போ காஸ் பையோட வேல்யூ மைனஸ் ஒன். அப்போது சைன் இன்வெர்ஸ் ஆஃப் காஸ் பையோட வேல்யூ வந்து காஸ் பையோட வேல்யூ கேட்டிருக்கேன். காஸ் பை வேல்யூ வந்து மைனஸ் ஒன்று. So minus one minus one. Next வந்து பார்த்திங்கன்னா இப்போது சைனோட எந்த வேல்யூ மைனஸ் வருதுன்னு செக் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ ச time sine three pi by two, அதாவது டூ செவன்ட்டி டிகிரி மைனஸ் ஒன்று வருது. ஸோ அப்படி இந்த பக்கம் இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது கிளாக் வைஸ் டைரக்ஷன் வந்தீங்கன்னா, அதாவது clockwise direction clockwise direction வந்தீங்கன்னா ஜீரோ டிகிரி, அப்படியே இந்த பக்கம் நைன்ட்டி டிகிரி வந்துன்னா sine minus pi by two, அதாவது சைன் மைனஸ் நைன்ட்டி டிகிரி வந்து மைனஸ் ஒன்றுன்னு வரும். சைன் பை பை டூ, அதாவது நைன்ட்டி டிகிரி தான் என்னென்னு சொல்கிறோன்னா சைன் மைனஸ் பை பை டூன்னு சொல்லுவோம். ஸோ ஆன்டி கிளாக் வைஸ் போகும்போது எல்லாமே ப்ளஸ் ஆங்கிள்ஸாக வரும். ஓகேங்களா? கிளாக் வைஸ் டைரக்ஷன் வரும்போது எல்லாம் மைனஸ் ஆங்கிள்ஸாக வரும். ஸோ அதான் மைனஸ் வேல்யூ வந்துருக்கும். ஸோ அப்போ நமக்கு சைனோட எந்த வேல்யூ மைனஸ் ஒன்றுன்னு வருதுன்னா மைனஸ் நைன்ட்டி டிகிரி, சரிங்களா? அதாவது மைனஸ் நைன்ட்டி டிகிரி. அப்போது மைனஸ் நைன்ட்டி டிகிரியோட வேல்யூ மைனஸ் ஒன்று வருது. இப்போ மைனஸ் நைன்ட்டி டிகிரி எப்படி எழுதலாம்? மைனஸ் பை பை டூ. அதாவது sine sine inverse of Sine of minus pi by two, இதனோட வேல்யூ தான் மைனஸ் ஒன்று வருது, ஓகேங்களா? ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தை சைன் டூ செவன்ட்டி டிகிரி, அதாவது த்ரீ பை பை டூவும் மைனஸ் வருது. ஆனால் நம்ம வந்து சைன் நைன்ட்டி டிகிரி தான் எடுத்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டேபிளர் காலத்துலேயே முன்னாடி இருக்க சம்ஸில் நான் போட்டு காமிச்சிருப்பேன். Minus pi by two belongs to இதனோட வேல்யூஸ் எதுக்குள்ளே வரணும்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே தான் வரணும் சைனோட வேல்யூஸ். ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைன் நைன்ட்டி டிகிரி இந்த வேல்யூஸ்க்குள்ளே வருது, இது ரெண்டு வேல்யூஸ்க்கு நடுவில் வருது. அப்போ இது எடுத்துக்கலாம். டூ செவன்ட்டி டின்றது இதை தாண்டி போகுது three pi by two. So அப்போ இது வராது. அதனால் நம்ம சைன் நைன்ட்டி டிகிரி தான் மைனஸ் ஒன்றுன்ற வேல்யூ கன்சிடர் பண்ணிருக்கோம். அப்போ sine of minus ninety degree அது அதாவது மைனஸ் பை பை டூ. அப்போது இந்த சைன் இன்வெர்ஸ் எப்படி எழுதலாம்னா ஒன் பை சைன்னு சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? என்ன அதாவது சைன் இன்வெர்ஸ் எப்படி எழுதலாம்னா ஒன் பை சைன். அப்போது one by sine into sine of minus pi by two வருது. அப்போ சைனுக்கு சைனுக்கு கேன்சல் ஆகிடும். அப்போது minus pi by two. So இதனோட வேல்யூ நமக்கு ச sine inverse of my cos bike value என்ன கேட்டிருக்காங்கன்னா மைனஸ் பை பை டூ. இந்த குவாட்ரேட் மட்டும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக அந்த சம்மு ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ புரிஞ்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.